ஹாய், இன்னைக்கு நம்ம பார்க்க போற கண்டென்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா, திருமணம் ஆன பிறகு நிறைய பேர் என்ன செய்யறோம், ஃப்ரெண்ட்ஷிப்ன்ற முறையில ஒரு ஆணிடமோ ஒரு பெண்ணிடமோ பேசுறோம். அது சரியா தவறான்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம் வாங்க.
நல்லதை நீ செய்தால் உன்னை உலகம் வணங்குமடா.
திருமணம் ஆன பிறகு ஒரு நம்மளுக்கு எல்லாமே ஒரு பெண்ணா இருக்கட்டும் ஒரு ஆணா இருக்கட்டும் நம்ம கணவன் மனைவி தான். அண்ட் அவங்கள தவிர்த்து வேற யாருக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்கணும், வேற யாரிடம் நம்ம பேசணும், பேசுறதுனால ஃபேமிலிக்குள்ள என்னென்ன ப்ராப்ளம்ஸ் வரும் அப்படின்றத கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நிறைய பேருக்கு இது பின்னாடி விளைவுகள் வரும்னு தெரிஞ்சும் சில பேர் என்ன செய்வீங்கன்னா ஒரு ஆணிடமோ ஒரு பெண்ணிடமோ பேசுவீங்க. ஸோ அது எந்த அளவுக்கு சரியா இருக்கும்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா வாழ்க்கைக்கு ஒரு கொஸ்டின் டேக்கா தாங்க போய் முடியும். ஸோ தயவு செய்து திருமணமான பெண்ணா இருக்கட்டும் ஆணா இருக்கட்டும் இந்த பதிவு பாக்குறவங்க தயவு செய்து உங்க ஒய்ஃப் உங்களை சந்தேகப்பிடிக்கிறாங்க, உங்க ஹஸ்பண்ட் உங்களை சந்தேகப்பிடிக்கிறாங்கன்னா அதுக்கு ரீசன் ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபால் யாருன்னு பாத்தீங்கன்னா நீங்க தான். ஏன்னா நம்ம அது பேசுறதுனால என்னென்ன விளைவுகள் வரும்னு சொல்லிட்டு தெரிஞ்சும் நம்ம என்ன செய்யறோம், ஒரு ஆணிடமோ ஒரு பெண்ணிடமோ பேசுறோம். தயவு செய்து அது பேசுறதுனால என்ன ரிலேஷன் கிடைக்குது உங்களுக்கு சொல்லுங்க? ஒண்ணுமே ஒரு பிரயோஜனமும் இல்லை. நம்ம என்ன செய்யறோம், நம்ம அந்த ஆணிடம் பேசுறதுனால நம்மளுக்கு மைண்ட் ரிலாக்ஸா இருக்கு, அந்த பெண்ணிடம் பேசுறதுனால கொஞ்சம் மைண்ட் ரிலாக்ஸா இருக்கு. ஆனா ஆள் மனசுல சில பேருக்கு எந்த எண்ணமும் இருக்காது. ஆனா சும்மா ஒரு ஹாப்பினஸ்க்காக பேசுறோம். அவங்க கிட்ட பேசினா எனக்கு கொஞ்சம் நல்லா ஃப்ரீயா இருக்கு, நான் ஹாப்பியா ஃபீல் பண்றேன் அப்படின்றீங்க. அதுக்கு ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபால் காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு பெண் ஒரு ஆணுகிட்ட பேசுறீங்கன்னா அதுக்கு காரணம் ஒரு ஆண் தான். ஒரு ஆண் ஒரு பெண்ணுகிட்ட பேசுறீங்கன்னா அதுக்கு காரணம் ஒரு பெண்ணு தான். ஏன்னா ஒரு ஆணும் பெண்ணும், அதாவது ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் உட்கார்ந்து நம்ம நேரத்தை செலவழிக்கிறது இல்லை, பேசுறது இல்லை, மனம் விட்டு மனம் திறந்து பேசுறது. பேசாதனால என்ன ஆகுதுன்னா அந்த ஹஸ்பண்டா இருக்கட்டும் அந்த ஒய்ஃபா இருக்கட்டும் வேற ஒருத்தவங்கள தேடி வேற ஒருத்தவங்களை நாடி நம்ம போய் என்ன செய்யறோம், பேசுறோம். தயவு செய்து ஹஸ்பண்ட் ஒய்ஃப் இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிறவங்க யாரா இருந்தாலும் உங்க மனைவியிடமோ உங்க கணவனிடமோ உட்கார்ந்து நேரத்தை செலவு பண்ணுங்க. அதாவது நேரத்தை செலவு பண்ணாங்கன்னா டெய்லி ஒரு 10 மினிட்ஸ் இல்ல ஹாஃப் அன் அவர் அப்படின்னு சொல்லிட்டு உங்க குழந்தைங்களோட உங்க ஃபேமிலியோடயும் ஜாலியா பேசுங்க. பேசுறதுனால என்ன இருக்கு, உங்களுக்கு உங்க கூட பேசுறது உங்க மனைவிக்கு பிடிச்சிருக்குன்னா பேசுங்க. உங்க கூட பேசுறது உங்க கணவனுக்கு பிடிச்சிருக்குன்னா மனைவிமார்கள் பேசுங்க. பேசுனாதான் நிறைய ப்ராப்ளம் சால்வ் ஆகும். அமைதியா இருந்தா எல்லா ப்ராப்ளம் சால்வ் ஆயிடும்னு நினைக்கிறது அது சண்டை நேரத்துல மட்டும்தான். ஆனா அதுக்குன்னு ரொம்பவும் அமைதியா இருந்தீங்கன்னா உங்க ஃபேமிலி வேற ஒரு லைனு, அதாவது வேற ஒரு ட்ராக்கை நோக்கி போயிடுங்க. ஸோ தயவு செய்து நம்ம கையில இருக்கிற ஒரு பொருள் நம்ம கிட்ட இருக்கிற வரைக்கும் தான் அது மதிப்பு. ஆனா அதை மீறி நம்மளிடத்திலிருந்து வேற கிட்ட போயிடுச்சுன்னா அது நம்மளுடைய பொருள் கிடையாது. ஆனா அந்த பொருள் போன பிறகு நம்ம வருத்தப்படுறது அது நோ யூஸ். ஸோ அதுக்காக நம்ம கிட்ட ஒரு பொருள் இருக்குன்னா அந்த பொருளை எப்படி பாதுகாக்கணும், ஐ மீன் நம்ம ஹஸ்பண்டா இருக்கட்டும் நம்ம ஒய்ஃபா இருக்கட்டும் நல்ல சேஃபா பாதுகாக்க வேண்டிய சுச்சுவேஷன். ஏன்னா இந்த ஜென்ரேஷன் பாத்தீங்கன்னா நிறைய பேரு அதாவது பணம் குறிச்சும் சரி, மன அழுத்தத்தை குறிச்சும் சரி, எல்லா வகையிலையும் ஸ்ட்ரெஸ் அதிகமா நிரம்பி இருக்கிறதுனால என் கணவர்கிட்ட உட்காந்து பேசலாம், ஃப்ரீ ஆகலாம், ரிலாக்ஸ் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. என் மனைவி கிட்ட உட்காந்து பேசலாம், ஃப்ரீ ஆகலாம், ரிலாக்ஸ் பண்ணலாம்னு நினைக்கிறாங்க. ஆனா அது பேச முடியல, பேசினா ப்ராப்ளம்ஸ் வருது அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்கள ஒருத்தவங்க டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணி அப்படியே போயிட்டு இருக்கு. அப்படி போகும்போது என்ன ஆகும்னா, அந்த மைண்ட் ரிலாக்ஸ்க்காகவும் அந்த பேச்சு துணைக்காகவும் யாராவது ஒருத்தவங்க அந்த அவங்களுடைய மைனஸை புரிஞ்சு ஒருத்தவங்க லைட்டா இப்படி டச் பண்ணா கூட போதும், பேசினா கூட போதும், அவங்களுக்கு அப்படியே ஃபயர் ஆயிடும், பேசுவாங்க. ஐயோ நம்மளுக்காக கேர் பண்ணக்கூடிய இப்படி ஒரு ஆள் இருக்காங்க, ஆனா நம்ம வீட்டுல இருக்கிற ஆளு இப்படி இருக்காங்களே, நம்மளுக்காக கேர் பண்ணக்கூடிய ஒரு பெண் இப்படி இருக்கா, ஆனா நம்மளுக்கு கேர் பண்ற ஒரு பெண் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு மாறி மாறி ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும் யோசிச்சு இப்படியே லைன் ட்ராக் வேற மாதிரி போயிடும். ஸோ தயவு செய்து ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும் உட்கார்ந்து பேசுங்க. பேசுறதுனால நிறைய ப்ராப்ளம்ஸ் சால்வ் ஆகுங்க. நீங்க நினைக்கிறீங்க பேசுறதுனாலதான் ப்ராப்ளம் பெருசாகுதுன்னு, இல்லைங்க. பேசாதனாலையும் இப்படிப்பட்ட பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இருக்கட்டும் மனைவியா இருக்கட்டும், வாழப்போற ஒரு வாழ்க்கை சந்தோஷமா வாழ்ந்து நல்ல ஒரு வாழ்க்கை பயணத்தை பிரயாணிப்போங்க. அதை விட்டு நம்ம கணவனை இன்னொருத்தவங்க விட்டுட்டு இன்னொரு கணவனை தேடி போகிறதும், இந்த மனைவியை விட்டுட்டு இன்னொரு மனைவியை தேடி போறதும் நல்லாவாங்க இருக்கு. பாக்குறவங்க எதிர்க்க அசிங்கமா கேவலமா இதெல்லாம் நடந்துட்டு இருக்கு. ஒரு எப்படி சொல்றது, அசிங்க பிடிச்ச ஒரு வாழ்க்கை. இதெல்லாம் வெளிநாட்டுல நடந்துட்டு இருக்கு. இந்தியாவுலயே சர்வசாதாரணம் ஆயிடுச்சு. சோ தயவு செய்து இந்த மாதிரி யாராவது இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிறவங்க இருந்தீங்கன்னா, எனக்கு என் கணவர் பேசவே மாட்டாரு, என் கணவர் என் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணவே மாட்டாரு, நான் யாராவது என் கூட பேசுனாங்கன்னா எனக்கு அவ்வளவு சந்தோஷமா இருக்கு, அவ்வளவு ரிலாக்ஸா இருக்கு. அந்த ஆண் உங்ககிட்ட பேசுறாங்கன்னா கண்டிப்பா உங்களை வச்சு ஒரு அதாவது ஒரு காரியம் சாதிக்க மட்டுமே தான் தவிர உங்களுக்கு ஆறுதலா பேசுவாங்க. தயவு செய்து உங்களுடைய மைனஸ் வீக்னஸை யாருக்கும் தெரியப்படுத்திடாதீங்க, யாருக்கும் சொல்லாதீங்க. தெரிஞ்சிருச்சு உங்க வீட்டு விஷயம் வெளியே போயிடுச்சுனாலே உங்க வாழ்க்கை உங்களை விட்டு கை நழுவுதுன்னு அர்த்தங்க. தயவு செய்து எந்த பிரச்சனையா இருந்தாலும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் உட்கார்ந்து பேசி தெளிவுபடுத்திக்கோங்க. ஏன்னா ஒரு ஆணிடமும் சரி ஒரு பெண்ணிடமும் சரி உங்களுடைய வீக்னஸ் ஒரு பெண்ணுக்கு தெரிஞ்சுதுன்னா ஒரு ஆணானவங்க அவங்க வந்து உங்களை கைக்குள்ள போட்டுக்க தான் பார்ப்பாங்க. ஒரு பெண் அதே போல உங்களுடைய வீக்னஸ் தெரிஞ்சுச்சுன்னா ஒரு ஆண் உங்களை கைக்குள்ள வசியம் பண்ணதான் பார்ப்பாங்க. ஸோ தயவு செய்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ள ப்ராப்ளம்ஸ் வரும். அந்த ப்ராப்ளம்ஸ் இல்ல சில நாட்கள்ல அப்படியே தன்னாலேயே விட்டேன்னா அமைதியா போயிடுங்க. அதை நீங்க விட்டுட்டு இன்னொரு ட்ராக்கை நீங்க ஃபாலோ பண்ணி போகணும்னா அந்த ட்ராக் நேர் வழியில போகுமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையாது. எந்த ஒரு வாழ்க்கையும் நம்மளுக்கு கிடைச்ச ஒரு வாழ்க்கையும் நம்மளால வாழ முடியலன்னா இன்னொரு வாழ்க்கை எப்படி சந்தோஷமா அமையும்? தயவு செய்து இதை நினைச்சு எந்த ஆணிடமோ எந்த பெண்ணிடமோ திருமணம் ஆன பிறகு கான்டாக்டே வச்சுக்காதீங்க, பேசாதீங்க. அது உங்க சொந்த பந்தமா இருந்தா கூட கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்றதுதான் நல்லது. ஏன்னா ரிலேஷன்ஸ்குள்ளேயே நிறைய பேரு இந்த தப்பை பண்றீங்க. ஏன்னா வெளியே தெரியாதவங்க கூட ரிலேஷன்ஸ்ல நிறைய பேருக்கு தெரியும், இந்த இவளுக்கு வந்து இவங்க புருஷன் சரியில்லை, அப்ப நம்ம நைஸா பேசுனா இவன் நம்ம கண்ட்ரோல்ல வந்துருவா, இவளை நம்ம மேரேஜ் பண்ணிக்கலாம் அப்படின்ற அந்த சிந்தனை அந்த ஆணுக்கும் வரும். இல்ல ஒரு பெண்ணா இருந்தாலும் அப்படிதான். உங்க லைஃப் ப்ராப்ளம்ஸ் தெரிஞ்சவங்களே இந்த மாதிரி லைஃபை கெடுக்கிறதுக்கு நிறைய பேர் இந்த காலத்துல அப்படி நடந்துட்டு இருக்குங்க. தயவு செய்து ஹஸ்பண்டா இருக்கட்டும் ஒய்ஃபா இருக்கட்டும், கிடைச்ச ஒரு வாழ்க்கைய சந்தோஷமா, அதுவும் பிள்ளைகளுக்காக உங்களுக்காக வாழ்ந்து இனிமையா இந்த ஒரு வாழ்க்கைய என்ஜாய் பண்ணி முடியுங்க. கஷ்டம் இருக்குதான், இல்லைன்னு இல்லை. ஆனா ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு புதிய புதிய மாற்றம் வாழ்க்கையில வருங்க. அப்படியே இருக்காது வாழ்க்கை. இப்படி இருக்கிற மாதிரியே இருக்கும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா கிடையாது. இப்படி இருக்கிற வாழ்க்கை கூட பிரகாசமா மாறுறதுக்கு சான்சஸ் உண்டு. ஸோ தயவு செய்து ஒரு ஆணா இருக்கட்டும் ஒரு பெண்ணா இருக்கட்டும், திருமணமான பிறகு உங்க லைஃபை வேற யார்கிட்டயும் ஷேர் பண்ணிக்காதீங்க. ஷேர் பண்ணாலும் பெண்ணா இருந்தா ஆண் கிட்ட ஷேர் பண்ணாதீங்க, ஆணா இருந்தா பெண் கிட்ட ஷேர் பண்ணாதீங்க. தயவு செய்து பேசுறது ரொம்ப மிகப்பெரிய தப்புங்க. நீ இந்த மாதிரி தப்பு பண்ணிட்டு இருக்கீங்க நீங்க அப்படின்னா சும்மா சாதாரணமா தான் பேசுறேன், எந்த விதம் என் மனசுல அழுக்கு இல்லை, ஆனா சும்மா கேஷுவலா தான் பேசுறேன்னு உங்களுக்கு அப்படி தெரியும். ஆனா உங்களுக்கு ஆப்போசிட்ல இருக்கிற பேசுற அந்த மனுஷனுக்கு எப்படி தெரியும்னா, உங்களை வச்சு ஏதாவது ஒரு காரியம் சாதிக்கணும்னு தான் அவங்க பேசுவாங்க. சோ அதனால இது போல நிறைய நடந்துட்டு இருக்கு. சோ நிறைய சீரியல்ஸ், மூவிஸ் எல்லாத்துலயும் காமிக்கிறாங்க. பட் அந்த செகண்டோட அதை நிறைய பேர் மறந்துடுறாங்க. அதை வச்சுதான் நான் சொல்றேன், தயவு செய்து இந்த மாதிரி வாழ்க்கைய வீணாக்கிடாதீங்க. ஒருத்தவங்க கண்ணெதிர்க்கே அப்படி இறந்தும் போயிட்டாங்க. சோ அதனால ஒரு மனைவி ஒரு கணவன், இதுதாங்க அழகான ஒரு வாழ்க்கை. அதுவும் குழந்தைங்களுக்காக உங்களுக்காக வாழ்ந்து அந்த குழந்தைங்களை நல்ல சந்ததிகளாக உருவாக்குங்க. நீங்க இப்படி இருந்தீங்கன்னா உங்க குழந்தைங்க எப்படி உருவாகுவாங்கன்னு பாத்துக்கோங்க. உங்ககிட்ட இருந்தா பாடம் கத்துப்பாங்க குழந்தைங்க. சோ தயவு செய்து நல்ல அம்மாவா நல்ல அப்பாவா இருக்க நம்ம எடுத்துக்காட்டா நம்ம இருக்கணுங்க. சோ நம்ம பார்த்து நம்ம குழந்தைங்களும் நல்ல ஒரு சந்ததியா வளரணும். கண்டிப்பா இந்த பதிவு நீங்க சொன்னது கரெக்டுன்னு சொன்னீங்கன்னா ஒரு லைக் வீடியோக்கு. எவ்வளவு நேரம் என் வீடியோ பொறுமையா பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா மறக்காம என்னுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறுபடியும் நல்லது ஒரு வீடியோ நாளை சந்திக்கிறேன். பாய்.